கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? காய்கறி பேர் சொல்லணும். யார் அதிகமான காய்கறி சொல்கிறீங்களோ அவங்க தான் வின்னர். சரியா? சொல்லு, உனக்கு என்னெல்லாம் காய்கறி தெரியும்? கவிசு நீனே ஆரம்பி.
கேரட்.
ஆ.
அன்னிக்கா சொல்லு.
வெண்டிக்காய். கவிசு வெண்டிக்காய்.
வெண்டிக்காய்.
ஆ, வெண்டிக்காய் சொன்னதை சொல்லக்கூடாது. நீ கேரட் சொல்லிக்கா, வெண்டிக்காய். ஆளுக்கு ஒரு பாயிண்ட்டு. ஆ, டக்கு டக்குன்னு சொல்லுங்கள். மார்க் வேணுமா வேணாமா?
வேணும்.
இப்போ வேகமாக சொல்லுங்கள். காய்கறி பேரெல்லாம் நிறையா காய்கறி இருக்குது. டக்கு டக்கு டக்குன்னு.
தக்காளி.
தக்காளி. நீ ரெண்டு பாயிண்ட் வாங்கிட்டா சந்தோஷ். நீ கவிஸ் ஒன்று. ஆமாம், சொன்னா தானே கூடும்.
நீ ஒன்று. நானா.
ஒன்றும் நீ ஒன்று தான் சொல்லுக்கா. அடுத்து சொல்லு வேமா. நீ சொல்லுமா. நான் உட்காந்துக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப யோசிக்கிறீங்க. காய்கறி பேரே தெரியாதா உங்களுக்கு? ஆ ஆ, தண்ணியில் ஐயோ, என்ன இப்படி வேகமாக வண்டி ஓட்டுறாங்க? வண்டியில் விழுக பார்த்தாங்களாம். நிதானமாக போகணும். சரி சொல்லுங்கள்.
வெங்காயம்.
வெங்காயம் சூப்பர்.
சொல்லு.
உருளைக்கிழங்கு. நீனு மூணு, அவனும் மூணு. சரியா? நீ முருங்கைக்காய் சொல்லிட்ட, அவன் உருளைக்கிழங்கு. ஆ, ரைட்டு. அடுத்து ரெண்டு பேரும் சேமாக இருக்கீங்க. ஆ.
நான் ஜெயிச்சிட்டேன்.
ஆஹா, யாராவது கூட சொன்னாதான் ஜெயிப்பு. ஆ, சொல்லு சொல்லு. என்ன
இருக்குது.
நீ சொல்லு.
என்ன?
அவளை நீ சொல்லக்கூடாது. போட்டினா என்ன? மாற்றி மாற்றி நீ முந்துச்சா நான் முந்துச்சான்னு சொல்லன்னு.
இருக்குது சொல்லுன்னு.
நீ சொல்லுமா. ம், உனக்கு என்னெல்லாம் தெரியும்?
ஆகோலி.
வான்கோழி தான். நீ காய்கறி தான் நான் கேட்டேன்.
பாத்துக்கல.
ஷோ, மற்றதெல்லாம் பேசுவான். நீ சொல்லு. ரெண்டு பேரும் இப்போ 3-3ல் இருக்கீங்க. ம், சொல்லு. ஆ.
நானா?
சொல்லு. ஏன் நீ சொல்லக்கூடாதா? ரெண்டு பேருக்கும் தானே போட்டி.
தக்காளி.
சொன்னதும் சொல்லக்கூடாது, சொல்லிட்டாங்க ஏற்கனவே. நீ சொன்னியா, அக்கா சொன்னாளா? ஏற்கனவே சொல்லியாச்சு தக்காளி. வேற?
தக்காளி.
தக்காளி வெங்காயம் சொல்லிட்டீங்க. உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் சொல்லியாச்சு, முருங்கைக்காய் சொல்லியாச்சு. அடுத்து சொல்லுங்கள்.
உங்களுக்கெல்லாம் போட்டி வச்சேன் பத்தியலா?
கொத்தமல்லி.
கொத்தமல்லி ஓகே. ஆ ஓகே, அது குழம்புல சேர்க்குறது தான். ரைட்டு. 4. சந்தோஷ் 4. அடுத்து
அடுத்து கீரை.
கீரை. ஆ, தம்பி சொல்லிட்டான் கீரை. அவன் 4. 4 4.
கீரை சொல்லியா? கீரை.
ஆ.
கீரை நம்ம இருக்கா?
ஆ, இருக்குது இருக்குது. வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ சொல்லுங்கள். ஏண்டா இந்த புடலங்காய், பீக்கங்காய், பாவக்காய், கொத்தரங்காய், ஆ பூசணிக்காய்,
பூத்து போனா.
ஆ இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்காதோ? பீன்ஸு, அவரை மாற்றி மாற்றி சொல்லியிருக்கலாம்ல. காய்கறி சாப்பிட்டா தானே காய்கறி பேர் தெரியும். ஆ உங்களுக்கு காய்கறியே திங்க மாட்டீங்க போல். போங்க போங்க அந்த பக்கம் போங்கடா. நாளைக்கு வேறு ஃப்ரூட்ஸில் கேட்பேன், பழங்கள் கேட்பேன் நாளைக்கு. பழங்கள் நல்லா ஞாபகம் வச்சுட்டு வரணும்.